நீண்ட நெடுங்காலத்துக்கு முன் பாக்தாத் என்ற நகரத்தில் சந்துரு என்ற வணிகன் ஒருவன் வசித்து வந்தான். பெரும் செல்வந்தனாகிய அவனிடம் ஏராளமான ஆடுகள், மாடுகள், எருமைகள், கன்றுகள், கோவேரி கழுதைகளும் இருந்தன. அவனுக்கு பிடிவாத குணம் கொண்ட மனைவி இருந்தாள். அவள் பெயர் வினிதா. அவள் விலங்குகளும் பறவைகளும் பேசிக்கொள்வதே அறியும் ஆற்றல் உடையவள். சந்துருவுக்கும் மிருக பாஷைகள் தெரியும். கோவேரி கழுதை ஒன்று கட்டி போட்டிருந்த லாயத்திற்கு ஒரு எருது வந்தது. தன் வீட்டு முற்றத்தில் அமையப்பெற்ற லாயத்தில் இருந்த அந்த கோவேரி கழுதையின் மேல்தான் சந்துரு சவாரி செய்வது வழக்கம். அது மிகவும் கொழு கொழுவென பருத்து கொட்டிலில் படுத்து கிடந்ததை அந்த எருது கவனித்தது. நண்பா, நீ சொகுசாக படுத்திருப்பதை பார்க்க பார்க்க எனக்கு மிகவும் பொறாமையாக இருக்கிறது. நீ செய்யும் வேலையோ உழவடிக்க பயன்படுத்தப்பெறும் என் வேலையை விட மிகவும் எளிது. சற்று நேரம் உன் மீது உன் எஜமானன் சவாரி செய்வார். மற்ற நெடும்பொழுதில் உனக்கு ஓய்வு அதிகம். ஆனால் என்னையோ ஏரில் பூட்டி பகலெல்லாம் நிலத்தில் உழ வைத்து வதைக்கின்றனர் என்றது. என் அருமை எருது நண்பா, நீ நாளை முதல் நான் சொல்வதைப் போல் செய்தால் நீயும் ஓய்வெடுக்கலாம், செய்வாயா என்றது. என்ன செய்ய வேண்டும் நண்பா? உன்னை ஏரில் பூட்டியதும் நீ தரையில் தடால் என்று படுத்துக்கொள். உன்னை அடித்தாலும் உதைத்தாலும் எழுந்திருக்காதே. இதனால் உன்னை திரும்ப கொட்டிலுக்கு ஓட்டி வந்து உனக்கு தீனி வைப்பார். அதையும் தின்னாதே. உனக்கு ஏதோ நோய் கண்டிருப்பதாக எண்ணி ஏரில் பூட்டாமல் விட்டு விடுவார். இதனால் நீ கஷ்டப்படாமல் வாழலாம் என்றது. கோவேறு கழுதையின் உபதேசத்தை எருது ஏற்றுக்கொண்டது. மறுநாள் எருதை உழவு செய்ய ஏற்காலில் உழவன் பூட்டியதும் நிலத்தில் தடால் என விழுந்து படுத்து கொண்டது. பண்ணையாள் எருதை அடித்து உதைத்து பார்த்தான். எருது எழுந்திருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஏற்காலில் இருந்து அதை விடுவித்து மாட்டுக் கொட்டிலுக்கு ஓட்டி வந்து தீனி வைத்தான். அத்தீனியையும் அது தின்னவில்லை. எருது நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, அதன் நோய் தீரும் வரை அதை ஏரில் பூட்ட வேண்டாம் என சந்துரு சொல்ல உழவர்கள் அதை விட்டுவிட்டனர். அன்பு நண்பன் கோவேரி கழுதை சொன்ன யுக்தி பலித்தது என்று எருதுக்கு மிகவும் மகிழ்ச்சி. எனவே அந்த எருது கழுதைக்கு நன்றி கூறியது. அந்த சமயம் பார்த்து சந்துரு மனைவி அங்கு வந்தாள். அவள் அவை பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுவிட்டாள். ஓஹோ, எல்லாம் இந்த கோவேரி கழுதை சொல்லிக் கொடுத்ததுதானா? அந்த கோவேரி கழுதைக்கு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என முடிவு செய்தாள். மறுநாள் காலையில் பண்ணைக்கு சென்றாள். தன் உழவர்களை பார்த்து சொன்னாள், கொட்டிலில் நோயுற்று கிடக்கும் எருது உடல் தேரும் வரை இந்த கோவேரி கழுதையை ஏரில் பூட்டி நிலத்தை உழுங்கள் என்றாள். மறுநாள் முதல் எருதிற்கு பதில் கோவேரி கழுதை ஏரில் பூட்டப்பட்டது. உழவு வேலை நடந்தது. இதனால் வரை சொகுசாக படுத்திருந்த கோவேரி கழுதை சோர்ந்து போயிற்று. கொட்டிலில் விடப்பட்ட எருதோ சொகுசாக ஓய்வெடுத்து தின்று கொழுத்து வந்தது. நடந்த விவரங்களை தன் கணவரிடம் விவரமாக எடுத்து கூறினாள்.
களைத்துச் சோர்ந்து போன கழுதை ஒரு மாலை பொழுதில் எருது படுத்து கிடந்த மாட்டுக் கொட்டடிக்கு வந்தது. நண்பனே, அருமை எருதே, நான் எப்படி சொல்வேன்? நம் எஜமானர் ஒன்றுக்கும் பயன்படாத அந்த எருதை கொன்று அதன் தோலை உரித்து எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டிருக்கிறார். இதை நான் என் காதார கேட்டேன் என்றது. எருது நடி நடுங்கி போய், அன்பரே, நான் நாளை முதல் ஒழுங்காக ஏர் உழப் போகிறேன் என்று கூறி வைத்த தீனியை வயிறார உண்டது. இவை இரண்டும் உரையாடி கொண்டிருந்ததை மனைவி மூலம் தெரிந்து கொண்டான் சந்துரு. அக்கோவேறு கழுதியின் யுக்தியைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். மறுநாள் சந்துரு அவன் மனைவியுடன் மாட்டுக்கொட்டில் பக்கம் வந்தனர். பாசாங்கு செய்த எருது தன் எஜமானரை கண்டதும் தனக்கு நோயொன்றும் இல்லை என்பதை துள்ளி குதித்து உணர்த்தியது. இதை கண்ட வணிகன் சிரித்தான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.